ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 9, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நாம் காண்பவை உண்மையானதாக தோன்றுபவை காலப்போக்கில் அழியத்தான் போகின்றன. இவ்வுலகில் இருப்பவை அனைத்தும் என்றாவது ஒரு நாள் மறையத்தான் செய்யும். கண்ணுக்கு புலப்படாத ஆனால் என்றும் அழியாத ஒன்றை அறிய நாம் எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். அபரிமிதமான ஆற்றல்களை கொண்ட மனிதன் தன் ஊனக்கண்களால் காண்பவையினால் மட்டும் திருப்தி அடைவது சரியல்ல. இத்தகைய கண்களை மிருகங்கள், பறவைகள், பூச்சிகள், கிருமிகள் ஆகியவையும் பெற்றுள்ளன. அப்படியானால் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பார்வையின் தனித்தன்மைதான் என்ன? மனித பிறவியை பெறுவது கடினம் என்பதை உணர வேண்டும். இந்த பாக்கியத்தை பெற்ற பிறகு மனிதர்கள் ஊனக்கண்களால் பார்க்கப்படுவதை மட்டும் கொண்டு திருப்தி அடையக்கூடாது. மனிதன் ஞான கண்களை பெற வேண்டும். ஊனக்கண்கள் கூட அறிவை பெற உதவுகின்றன என்று வாதிடலாம். கண்கள் அனைத்தையும் பார்க்கின்றன, ஆனால் தங்களையே அவற்றால் பார்க்க முடியாது அல்லவா? தங்களையே பார்க்க முடியாத கண்களால் எப்படி மனதையோ மாதவனையோ காண முடியும்? இறைவனை தரிசிப்பதற்கு ஊனக்கண்களுக்கு திறன் கிடையாது. இதற்காகவே ஒருவர் ஞான கண்களை பெற்றாக வேண்டும். தெய்வீக அருளுரை, அக்டோபர் 22, 1995. மாறிக்கொண்டே இருக்கும் பிரபஞ்சத்தின் ஆதாரமாக இருக்கும் திவ்யத்துவத்தை உணர்ந்தால் மட்டுமே பிரபஞ்சத்தின் ரகசியம் அனைத்தையும் நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.